தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த சீமாரு இன்னைக்கு மிகப்பெரிய உண்மைய பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்லியிருக்காரு. முதல்ல அவருக்கு வந்து பாராட்டுவோம். பாராட்டத்தானே செய்யணும், ஏன் திட்டுறீங்க அப்படின்ட்டு சிலர் கேட்பாங்க. உண்மையிலேயே இந்த காணொளி சீமாரை பாராட்ட போறோம். அதே சமயம் தெரிஞ்சு தெரியாம உண்மையை சொன்னாரு, தெரியாம பல பொய்களை சொல்லியிருக்கிறாரு, இன்னும் மற்ற கட்சிகளை காப்பாற்றும் வேலையை செஞ்சிருக்காரு. அதை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். என்ன பேசியிருக்காரு, எதுக்காக அந்த பாராட்டு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? உண்மையிலேயே இத்தனை நாளா திமுக தான் சொல்லிட்டு இருந்தது என்னன்னு, அதாவது அதிமுக ஆட்சி காலத்துலதான் வட மாநிலத்தாரெல்லாம் தமிழ்நாட்டுல, அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி தமிழ்நாட்டுல வந்து வேலைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்குறதுக்கு அதிமுக அரசாங்கம் எடப்பாடியும் ஓபிஎஸும் சேர்ந்து கையெழுத்து போட்டதன் விளைவு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட்ல வடக்கணுங்களாம் இருக்காங்க என்று சொல்லி நம்ம அவங்க மேல குற்றங்களை வந்து அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, தமிழர்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு நம்ம தான் இவ்வளவு நாளா பேசிட்டு இருந்தோம். திமுக காரங்க தான் பேசிட்டு இருந்தோம். அதையெல்லாம் ஆமா உண்மை, அதிமுக ஆட்சியில தானே கொண்டுட்டு வந்தாங்க என்ற அந்த உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. அந்த காணொலியை பாருங்க, இப்ப காட்டுறேன்.
13 லட்சம் பேர் அதிமுக கொண்டு வந்தது. எந்த மாநிலத்தை சேர்ந்தாலும் யார் வேணாலும் வந்து இங்கே எழுதி கொள்ளலாம். யார் டிஎன்பிஎஸ்சியில் தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தில் யார் வேணாலும் அந்த தேர்வில் எழுதிக்கலாம், வேலை வாய்ப்பு பெற்றுக்கலாம். பிறகு 2 வருஷம் கழிச்சு தமிழ் கற்றுக்கலாம் தேவைன்னா. வேலை கிடைச்சிருச்சுன்னா எது கற்றுக்கிறான்? எது கற்றுக்கிறான்? அதை கொண்டு வந்ததை நாங்கள் வந்து மாற்றுவோம். நீங்கள் 4.5 வருஷம் ஆச்சு மாத்தல.
பாத்துட்டீங்களா என்ன பேசுறாருன்னு? நான் சொன்னதை பேசினாருங்களா? சரி, அதுக்கு முதல்ல இது ஒரு 26 நிமிஷ வீடியோ, அதாவது பேட்டி, ஊடகவியலாளர்கிட்ட பேசியிருக்காரு. அந்த பேட்டியை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைங்க. பல்வேறு உண்மைக்கு முரணான கருத்துக்களை இதுல வந்து பேசியிருக்காரு. அதுக்கு தான் நான் வந்து இந்த காணொலி பண்ண போறேன். உதாரணத்துக்கு இந்த ஒரு பாயிண்ட் நான் உங்களுக்கு வந்து காட்டிட்டேன். ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா இணையத்துல இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ அந்த அதிமுக சட்டம் போட்டதை திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நீக்குவோம், அந்த சட்டத்தை எடுத்துருவோம் என்று சொல்லி தானே ஓட்டு கேட்டீங்க, வாக்குறுதி கொடுத்தீங்க. ஏன் இன்னும் 4.5 ஆண்டு காலம் ஆயிடுச்சு, ஏன் இன்னும் அதை எடுக்காம இருக்கிறீங்க என்று ஒரு நியாயமான கேள்வி கேட்டிருப்பாரு. நியாயமான கேள்வி தானே, அதை சொல்லித்தானே நம்ம ஓட்டு கேட்டோம். திமுக 2021 தேர்தலின் போது அதை சொல்லித்தானே ஓட்டு கேட்டோம். அப்ப ஏன் எடுக்கல என்று கேட்பது நியாயமான கேள்வி தானே? நியாயமான கேள்விதான்.
ஆனா அவர் ஒரு அரசியல் கட்சியோட தலைவர், இரண்டு பக்கமும் இருக்கிற நியாயத்தை முழுசா பேசணும். ஒரு கட்சியோட குறைபாட்டை மட்டும் மக்களுக்கு அதை ரொம்ப நியாயமா பேசுற போல, இப்ப அரசியல் அறிவு இல்லாதவங்கன்னா என்ன நினைப்பாங்க? அரசியல் பத்தி சரியான புரிதல் இல்லாதவங்க என்ன நினைப்பாங்க? ஆமா, சீமான் கேட்கறது நியாயமான கேள்வி தானே, இவங்க அப்படி சொல்லி தானே ஓட்டு கேட்டாங்க, ஏன் இன்னும் அதை வந்து இவங்க நீக்காம இருக்காங்க என்று அரசியல் புரிதல் இல்லாதவங்க கேட்கக்கூடும். அதுக்குதான் என்னன்னாக்க, 2021 தேர்தலின் போது நம்ம இந்த மாதிரி வடக்கணுங்களாம் வந்து தமிழ்நாடு அரசுல டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி அரசு பொறுப்புல வரத்துக்கான அந்த சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா அதை நீக்கி காட்டுறோம் என்று சொல்லி நம்ம தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தோம். அதை தான் பிரச்சாரமா பண்ணோம், அது முன்னையே சொல்லிட்டேன். ஆனா ஏன் நீக்கலன்னா, 2025 பார்லிமெண்ட் தேர்தல் வரும். தேர்தல் வந்தா ஆட்சி மாற்றம் வரும், ஒன்றிய அரசாங்கம் மாறும். ஒன்றிய அரசாங்கம் மாறினாக்க நம்ம கை காட்டுற பிரதமர் வருவாங்க. காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி, கூட்டணி கட்சியோட காங்கிரஸை சேர்ந்த பிரதமர் raghulgandhi கூட வரலாம். அவர் வந்தா கண்டிப்பா இந்த சட்டத்தை நீக்கிட்டு வடக்கர்கள் வந்து இங்க தமிழ்நாட்டுல எக்ஸாம் எழுதி நம்ம பிள்ளைங்க வர வேண்டிய அந்த அரசு பொறுப்புலாம் அவங்க வகித்துட்டு இருக்காங்க, அதை நம்ம நீக்கிருவோம் என்ற ஒரு நம்பிக்கையில தான் 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் அதை நம்ம நீக்கிட்டாக்க, திமுக கூட்டணி ஆட்சி அமைஞ்சாக்க அதை நீக்கிடலான்ற நம்பிக்கையில தான் நம்ம வந்து அதை சொன்னோம். ஆனால் நாம எதிர்பார்த்த மாதிரி ஆட்சி மாற்றம் ஏற்படலை. மீண்டும் பாசிச பாஜக அந்த கட்சியை மீண்டும் பிரதமரா வந்துட்டாரு. இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா சீமான் 4.5 ஆண்டு காலம் ஆகுதே, ஏன் இன்னும் எடுக்கல? அது ஒன்றிய அரசாங்க கையில இருக்குது, modi கையில இருக்கு. இது மட்டுமா இருக்கு? நீட்டு அந்த ஆள் கையில தான் இருக்கு. இன்னும் பல திட்டங்கள் நம்ம வந்து கோரிக்கை வச்சிருந்தோம். நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் நீக்கிறோம்னு சொல்லிட்டு நீட்டுக்கு வச்சிருந்தோம், கல்வி கடனுக்கு வச்சிருந்தோம். இன்னும் பல்வேறு கோரிக்கைகள் ஒன்றிய அரசாங்கம் மாறும் என்ற நம்பிக்கையில வச்சோம், கோரிக்கைகள் கொடுத்தோம், உத்தரவாதம் கொடுத்தோம். மாறலையே. அறுதி பெரும்பான்மை இல்லாம மீண்டும் பிஜேபி ஆட்சியை அமைக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. தமிழர்களை அழிக்கணும்னு நினைக்கிற modi எப்படி இந்த இதை செய்வ அப்படி? அப்புறம் நம்ம திட்டித்தானே ஆகணும், அந்த வேற வழி இல்ல. நியாயமா பேசக்கூடிய கூடிய ஆளா இருந்தாக்க உண்மையை அதை தானே சொல்லி இருந்திருக்கணும். திமுகவை மட்டும் ஏன் குறை சொல்லணும்? நிதியே கல்வி நிதியே அந்த ஆளு தரமாட்டேங்குது, இதை எடுங்கன்னா எடுத்துருமா? இல்ல நீ வந்து உண்மையிலேயே நல்லவன், நான் அதிமுகவை கண்டிக்கிறேன் அப்படி இருந்தா தப்பு செஞ்ச எடப்பாடி எல்லாம் நீ திட்டி இருந்திருக்கணும். சம்பந்தமே இல்லாம எதுக்கு நீ திமுக வந்து பேசுற? இதுல இருந்தே தெரியுதுல்ல இந்த பிஜேபியோட பி டீம். நம்ம பல உதாரணங்களை கொடுத்துட்டோம், அந்த உதாரணத்துல இதுவும் ஒண்ணு, சரிங்களா? இப்ப இந்த பாயிண்ட்டுக்கு நம்ம சொல்லிட்டோம். அதுல இன்னொரு விஷயம் மிக முக்கியமான, அதான் வேலை வாய்ப்பு வாங்கிக்கிட்டு 2 ஆண்டுகள்ல தமிழ் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி வந்து அக்ரிமெண்ட் சட்டம் வகுத்திருப்பாரு. அதை கண்டிச்சாரு. வேலைக்கு வரவன் எப்படி தமிழ் படிக்கணுன்ற அவசியம், வேலை வாங்கின மட்டும் எதுக்கு படிப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை கேட்டிருக்காரு. ஆனாலும் அதையும் எடப்பாடியை கண்டிக்கல, திமுக அரசாங்கத்தான் கண்டிச்சு அந்த ஆளு பேசுது. அப்ப அந்த ஆளை திட்டித்தானே ஆகணும், ஒன் சைடா தப்பு தப்பா பொய்ய சொல்ற ஆளை திட்டித்தானே ஆகணும். அதனாலதான் பாராட்டுற மாதிரி பாராட்டிட்டு திட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகிடுச்சு. அடுத்தது வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஓரணியில் தமிழ்நாடு என்று ஒரு பெரும் முழக்கம் இட்டு தமிழர்கள்லாம் ஒண்ணு சேர்க்கக்கூடிய, அதாவது இந்த ஆரிய சிந்தனை இல்லாத இனம் மொழி மானம் காக்க தமிழர்கள்லாம் ஒன்று கூடுங்கள்னு திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக உறுப்பினர் சேர்க்கை நடந்துட்டு இருக்கு. அது 13 நாளையில 1 கோடி பேர் உறுப்பினர்களா சேர்ந்துட்டாங்க. இது வந்து இங்க இருக்கிற அரசியல் கட்சிகளும் உதாரணமா சீமானுக்கு பிடிக்காம அது ஒரு வயித்தெரிச்சல்ல யாருக்கிட்ட இருந்து என்னத்தை மீக்கிறீங்க, எதை மீக்கிறீங்க? சீமானும் சரி எடப்பாடி palanisamy யும் சரி, இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் திமுகவுக்கு கிடைக்கிற ஆதரவை பொறுக்க முடியாம அப்படியே அந்த பொறாமையில பேசுறாங்க பாருங்க. மக்களுக்கு தெரியும் திமுக என்ன நல திட்டங்களை செஞ்சது, என்னென்ன அவங்க வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க திட்டங்கள். உதாரணத்துக்கு மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், அடுக்கிக்கிட்டே போலாம். நான் முதல்வன் திட்டம், அவ்வளோ திட்டங்களை கொடுத்துருக்காங்க. அனுபவிக்கிற மக்களுக்கு தெரியும். அதனாலதான் திமுகவுக்கு மக்கள் வந்து சப்போர்ட்டுக்கு நிக்கிறாங்க, மக்கள் வந்து சேர்றாங்க. இதையும் கேட்கலன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு சீமானு. என்ன செஞ்சிட்டாங்க, ஏது செஞ்சிட்டாங்க, அனுபவிக்கிற மக்களுக்கு தெரியும். அதனால வந்து சேர்ந்துட்டாங்க. அதனால நீங்க வந்துட்டு இப்படியே கத்திட்டே இருக்க வேண்டியதுதான். அவருடைய அந்த பேட்டியை நீங்க முழுசா பார்த்தா தெரியும். அப்புறம் பிஜேபி கட்சி இல்லை என்றால் திமுக என்ற கட்சி உண்டா என்று சொன்னல, அவர் ஃபர்ஸ்ட்லயே மிகப்பெரிய உண்மையை சொல்லியிருக்காரு என்று சொன்ன இல்லைங்களா? அதுதான் உண்மைதான். உண்மையிலேயே திமுகன்ற ஒரு கட்சி, இது பிஜேபி என்ற கட்சி இல்லைன்னா திமுக இல்லை அப்படிங்கிறது உண்மைதான். இதை திமுக காரங்களே திட்டுவாங்க நான் இப்படி சொல்றதை கேட்டாக்க. ஏன்னா இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்லணும், RSS என்ற கட்சி அதையும் சேர்த்துக்கணும். பிஜேபி மட்டும் இல்ல, RSS என்ற கட்சியும் தான் சேர்த்துக்கணும். திமுக மட்டும் இல்ல, இன்னும் வர பின்னாடி வரேன். அதாவது 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி 1916ல ஆரம்பிக்கப்பட்ட நீதி கட்சியும் சேர்த்துக்கணும். இதுல நீதி கட்சியும் சேர்த்துக்கணும், திராவிடர் கழகத்தையும் இதுல சேர்த்துக்கணும், திமுகவையும் சேர்த்துக்கணும், திராவிட உணர்வாளர்கள் அத்தனை பேத்தையும் சேர்த்துக்கணும். ஏன்னா இந்த பிஜேபி RSS என்ற சித்தாந்தம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1925ல, சுயமரியாதை இயக்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1925ல. இந்த ரெண்டு இயக்கமும் உருவானது ஒரே ஆண்டுல தான். அந்த இயக்கம் அகில இந்திய அளவுல பரவி இருக்கு. நம்ம வந்து தமிழ்நாட்டோட நிறுத்திக்கிட்டோம். இந்த ஆரிய திராவிட எதிர்ப்பு, இந்த பிஜேபி RSS கொள்கையை எதிர்த்து தான் இந்த கட்சிகள், நீதி கட்சி, திராவிடர் கழகம், திமுக 100 ஆண்டுகளை கடந்து இன்னைக்கு களம் கண்டுகிட்டு இருக்கு. இவங்க இந்த ஆரிய சித்தாந்தம் இது 1925 RSS இயக்கம் தொடங்கி இருந்தாலும் ஏறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சித்தாந்தம் இந்தியாவுல வேரூன்றி போய் கிடக்கு. எந்த சித்தாந்தம்? மனு தர்மம், இந்த பெண்களை அடிமையாக்குறது, சாதிய பிரம்மாவோட தலையில பிறந்தவன், தோல்ல பிறந்தவன், இடுப்புல பிறந்தவன், காலில் பிறந்தவன் சொல்லிட்டு சாதிய ஏற்றத்தாழ்வுகளை சொல்லி மனிதனை மனிதன் கேவலமா பார்ப்பது. இந்த சித்தாந்தத்தை கொண்டதுதான் இந்த RSS BJP கட்சி. அந்த சித்தாந்தத்தை எதிர்த்து தான் இந்த திராவிட இயக்கம் களம் கண்டுகிட்டு இருக்குது. எவ்வளவு பெரிய உண்மையை சொல்லியிருக்காரு பாத்தீங்களா? அவருக்கு தெரிய, அதான் திமுகவை குற்றம் சொல்றதா சொல்லி அவரையே அறியாம மிகப்பெரிய உண்மையை சொல்லிட்டாரு. ஆமா, இந்த ஆரிய சித்தாந்தத்தை எதிர்த்து துவங்கப்பட்டதுதான் திராவிட இயக்கம், நீதி கட்சி, பெண் விடுதலை, சமூக நீதி, சமத்துவம். இந்த சமத்துவ நிலை இன்னைக்கு வந்து அகில இந்தியா முழுசும் இருக்கோ இல்லையோ, இன்னைக்கு நம்ம இந்த நிலையை அடைந்ததற்கு காரணம் நீதி கட்சி தலைவர்கள் பனகல் அரசர். பனகல் அரசர் காலத்துல தான் மருத்துவம் படிக்க சமஸ்கிருதம் அவசியம் படிச்சே ஆகணுன்ற அந்த சமஸ்கிருதத்தை தூக்கினது அவரு தான். அதுக்கு முன்னாடி சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் மருத்துவம் படிக்க முடியும். பனகல் அரசர் தான் அந்த சமஸ்கிருதம் தேவையில்லை, மருத்துவத்துக்கு சமஸ்கிருதம் தேவையில்லைன்றதை அதை எடுத்தார், அந்த சட்டத்தை நீக்கினாரு. அதே போல அரசு வேலைகள்ல இந்த TNPSC முறையை கொண்டுகிட்டு வந்ததும் பனகல் அரசர் தான். அவர் கொண்டுகிட்டு வந்த நீதி கட்சியோட அமைச்சரவையில அவர் கொண்டுகிட்டு வந்தது தான். அது மட்டும் இல்ல, நீதி கட்சியின் போராட்டத்தின் மூலமா தான் யாரு TM Nair ஆங்கில ஆட்சி காலத்துல இங்க நீதி கட்சி வந்து இடஒதுக்கீடுக்காக போராடி TM Nair வந்து இங்கிருந்து இங்கிலாந்து போய் அங்க இருக்கிற ஆங்கிலேயர்கள்ட்ட கோரிக்கை, கடல் கடந்து கப்பல்ல போய் கோரிக்கை வைக்கிறாரு, இடஒதுக்கீடு வேண்டும், அனைத்து மக்களும் படிக்கிறதுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு TM Nair தான் இடஒதுக்கீடு வைக்கிறாரு. முன்னாடி நீதி கட்சி ஆட்சி வரத்துக்கு முன்னாடியே கோரிக்கை வச்சு பல்வேறு போராட்டங்களை நடத்தி திராவிடர்கள்லாம் ஒன்று கூடுங்கள், பார்ப்பனர் இல்லாதவங்களாம் ஏன் நெல்லிக்காய் மூட்டை போல சிதறி கிடைக்கிறீங்க, எல்லாம் ஒன்று கூடுங்க என்று ஒவ்வொரு வீதியா போய் போராட்டம் நடத்தி விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நடத்தினது யாரை எதிர்த்துன்னா இந்த பிஜேபி RSS கூட்டத்தை எதிர்த்து தான் நீதி கட்சி களம் கண்டது. அப்படி TM Nair இங்க இருந்து இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு மருத்துவராக இருந்து போராடி இங்கிலாந்து போய் அங்க அமைச்சர்கள்ட்ட சொல்லி உடல் சரியில்லாத நிலையிலயும் அங்க போறாரு. அங்க போய் உடல் சரியில்லாம போய் மருத்துவமனையில அட்மிட் ஆகுறாரு. அங்கிருந்து இந்த இடஒதுக்கீடு கோரிக்கை நிறைவேறுவதற்கு முன்னாடியே அவர் இறந்துடுறாரு. இந்த மாதிரி பல தலைவர்கள் இந்த நிலையை நாம் அடையறதுக்கு பல போராட்டங்கள் கண்டு சிறைச்சாலை போய் உயிரை இழந்திருக்காங்க. TM Nair, PT Thyagarayar அவர் ஆட்சி காலத்துலதான் முதன் முதல்ல சென்னை மாநகராட்சியில வந்து மதிய உணவு திட்டம் முதல்ல அவர் தான் கொண்டுட்டு வந்தார், பிட்டி தியாகராயர். இந்த மாதிரி அதுக்கடுத்ததுதான் 1925ல தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கம் கண்டு இந்த திராவிட கொள்கையை தமிழ்நாடு முழுசும் அந்த சித்தாந்தத்தை பரப்பி கலைஞர் அவர்கள் அதை சட்டமாக்கி அறிஞர் அண்ணா தந்தை பெரியார் வழியில இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் அவர்கள் இந்த திராவிட இயக்க கொள்கையை வந்து சட்டமாக்கி சட்டமாகவும் திட்டமாகவும் மக்கள்கிட்ட கொண்டுட்டு வந்து சேர்த்து இன்னைக்கு நம்ம இந்த நிலையை அடையறதுக்கு காரணம் திராவிட இயக்கம் தான், திமுக தான். அதனாலதான் மிகப்பெரிய உண்மையை சொல்லியிருக்காரு சீமான். அவருக்கு வந்து பிஜேபி, RSS இந்த ஆரிய கோட்பாடு இந்த சித்தாந்தத்தை எதிர்த்து தான் திராவிட இயக்கம் திமுக களம் கண்டுகிட்டு இருக்கு என்ற அந்த மிகப்பெரிய உண்மையை சொல்லியிருக்காரு. இன்னொரு உண்மையும் சொல்லியிருக்காரு. என்னன்னாக்க, நீங்க அவங்க கேள்வி என்னன்னா, அதாவது அவங்களுக்கு எங்களுக்கும் வேறுபாடு நிறைய இருக்கு, திமுகவுக்கும் அவங்களுக்கும் எங்களுக்கும் வேறுபாடு நிறைய இருக்கு, அதனால ஒத்து வராது என்று சொல்லியிருக்காரு. இதுல வந்து நிருபர்களுக்கும் சீமானுக்கும் நேரடி மோதல் வந்திருக்கு இந்த பேட்டியில. அதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பேட்டியை முழுசா பாருங்க. நேரடி மோதல் வந்திருக்கு. அதாவது பெரியாரை பத்தி வேணும்னே இந்த நிருபர்கள் போயிட்டு பெரியாரை பத்தியே பேச சொல்லி சீண்டுவாங்க போல. அதுக்குன்னு ஒருவேளை சீமான் வந்து அவருடைய அந்த ரேட்டிங் உயர்றதுக்காக வேணா ஆள் வச்சு கேட்க சொல்றாரா, இல்ல இவங்களா ERB rate ஏறணுன்றதுக்காக கேட்க சொல்றாங்களா தெரியல. பெரியாரை பத்தி பேசுறது உங்க நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டீங்களா என்ற கேள்வி அவர்கிட்ட வைக்கும் போது அவர் நான் எதுக்கு நிலைப்பாட்டை மாத்தணும், நான் இன்னும் அப்படியே தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. பெரியார் வந்து திருக்குறளை மலம்னு சொன்னவர் தானே என்று சீமான் பேசுறாரு. அதுக்கு நிருபர்கள் வந்து ஆதாரங்கள் கொடுங்க, அவர் அப்படியெல்லாம் பேசலையே, அவர் தானே திருக்குறள் மாநாடு நடத்தினாருன்னு நிருபர்களே கேட்கிறாங்க. நீங்க அந்த பெரியார் திருக்குறள் மலம்னு சொன்னாக்க அதுக்கு ஆதாரங்கள் கொடுங்க என்று சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு வழக்கமா அவர் சொல்ற பதில் தான், நான் படிச்சதை தானே சொல்றேன், ஐயா அவங்க வந்து பெரியார் சிந்தனையெல்லாம் அரசுடைமையாக்கல என்று கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு இவங்க நிருபர்களை அதுக்குரிய பதிலத்தை விடுதலையில எப்ப வேணாலும் யார் வேணாலும் வந்து படிக்கலாம்னு நூலகம் வச்சிருக்கோம்ல, அங்க போய் படிச்சுக்கிங்க அப்படின்னு சொல்றாங்களே திராவிடர் கழகத்துக்காரங்க என்று சொல்லி நிருபர்களே பதில் சொல்றாங்க.
அதுக்கும் இவர் வந்து பதில் சொல்றாரு. நீங்க வந்து இப்போ அரசுடைமை ஆக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இதையே பல தடவை சொல்லிட்டாரு. நீங்க படிச்சதுக்கான ஆதாரங்கள் இருந்தா கொண்டுட்டு வந்து காட்டுங்க. புத்தகங்கள் எல்லாம் நிறைய கடைகள்ல கிடைக்குது. பெரியாருடைய சிந்தனைகள் நிறைய இருக்கு. நீங்க திருக்குறள் மலம்னு சொன்னாருன்ற ஆதாரம் இருந்தா கொண்டுட்டு வந்து காட்டுங்க. அதை காட்டுறதுக்கு துப்பு இல்ல. நேரடி மோதல் நிருபர்களுக்கும் அவருக்கும் நேரடி மோதல் நடக்குது. இது தொடர்ந்து அதை பண்ணிட்டு இருக்காரு. இது ஒரு விஷயம், அவருக்கு நம்ம பதில் சொல்லிட்டோம். அடுத்தது என்னன்னாக்க, நீங்க என்ன திருக்குறளுக்கு செஞ்சீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. பாருங்க, எங்க காடுலயே நாங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு தானே எழுதியிருக்கோம் என்று அதை கேக்குறாரு. கேட்டுட்டு திமுகவை பத்தி பேசும்போது அவங்க கொள்கை வேற, எங்க கொள்கை வேற, எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்தே வராது. அவங்க வந்து இலவசம் கொடுப்பாங்க, மானியம் கொடுப்பாங்க, அது நமக்கு ஒத்து வராது, நாங்க அதை எடுக்கிறது தான் எங்க வேலை அப்படின்னு சொல்லி பேசுவாரு. ரெண்டாவது வந்து கொள்கை வேறன்னும் போது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அது கொள்கை இல்ல, வேத வாக்கு என்று சொல்லி சொல்றாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். அதுல இருந்தே நமக்கு அவருக்கு எவ்வளவு வேறுபாடு. அவரு பிஜேபியோட சங்கியா இருந்து எல்லாமே பேசிட்டு இருக்காரு என்பது மிக உறுதியா தெரியுது. நம்ம திராவிட இயக்கத்தினர் கொள்கையை உறுதியா இருந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அந்த வள்ளுவரோட வாக்கை உறுதியா ஏத்துக்கிட்டு அதை நம்ம வந்து பேருந்துகள் எல்லாம் எழுதி வைக்கிறோம். இன்னும் தினமும் எல்லாத்துக்கும் மேற்கோள் காட்டி திருவள்ளுவரை எடுத்துதான் நம்ம பேசுறோம். அதுதான் நம்ம கொள்கை பற்று என்பது. அதுதான் பெரியாரிய கொள்கை, சமத்துவம், சமூக நீதி. இந்த கொள்கை பற்றுல திராவிடர்கள் உறுதியாக இருக்கிறோம். அவர் வந்து கொள்கை இல்லைங்கிறாரு, எங்களுக்கு அது வேதம் அப்படிங்கிறாரு. வேதம்னு யார் சொல்லுவாங்க? அவங்க தானே சொல்லுவாங்க வேதத்தை. வேதத்தை நம்ம வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கவே மாட்டோம். வேதத்தை வச்சு எரிக்கணும்ன்றோம். அந்த வேத வாக்கு, வேதம், அந்த 4 வேதங்கள்ல தான் இந்த தீண்டாமை கொடுமைகள்லாம் அந்த வேதத்துல தான் இருக்கு. அந்த வேதத்தை யாரையும் படிக்க சொல்லியும் கொடுக்க மாட்டாங்க இந்த பாப்பானுங்க, அவங்களுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க, யார்ட்டையும் கொடுக்க மாட்டாங்க. அந்த வேதத்துல என்ன இருக்குன்னு முழுசுன்னு யாருக்குமே தெரியாது. சொல்றதான் நம்ம இப்ப கேட்டுட்டு இருக்கோம். அப்போ நீங்க வந்து கொள்கை இல்லை எங்களுக்கு, இது வேதம் தான் அப்படின்னும் போது அப்ப அவர்களோட குரலாக, பிஜேபியின் குரலாக முழுக்க முழுக்க அவர் வந்து பேசிட்டு இருக்காரு என்பதை மீண்டும் மீண்டும் அவர் வந்து உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்காரு. அது ஒண்ணு. நாங்க வந்தா இந்த மானியத்தை இலவசத்தெல்லாம் ஒழிச்சிருவோம் என்று சொல்றாரு. இப்ப நம்ம வந்து இலவசமா கல்வி கொடுக்குறோம். புத்தகங்கள், சீருடைகள், இதெல்லாம் கல்விக்குண்டான அனைத்து கட்டமைப்புகளும் இலவசமா கொடுத்து பிள்ளைங்களை படிக்க வந்தா போதும் என்று இந்த கல்வியின் தரத்தை உயர்த்துறோம். கலைஞர் இன்னைக்கு அவரை தொடர்ந்து நம்மளுடைய முதல்வர், திராவிட மாடல் முதல்வர், கல்விக்குண்டான அனைத்து கட்டமைப்புகளும் கட்டணம் இல்லாம கொடுத்து கல்வியின் தரத்தை நம்ம உயர்த்தி இருக்கிறோம்.
அதே போல இந்த எஸ்சி எஸ்டி பிற்படுத்தப்பட்டவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக தாட்கோ மூலமாகவும், அம்பேத்கர் வேலை வாய்ப்பு திட்டம் மூலமாகவும், அதே போல மகளிர் மேம்பாட்டு திட்டங்கள் மூலமாகவும் நம்ம வந்து மானியம் கொடுக்குறோம். எப்படியாவது இந்த பெண்களை வந்து மேலே கொண்டுகிட்டு வரணும், அவங்களுக்குரிய அந்த அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்கணும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை அவங்கள நம்ம வந்து மேலே கொண்டுகிட்டு வரணுன்ட்டு மானியங்கள் கொடுத்து வேலை தொழில் துவங்குவதற்கு இந்த மாதிரிலாம் மானியங்கள் கொடுக்குறோம். அப்ப இந்த மானியத்தை ஒழிச்சிருவோன்றாரு. அப்போ இது வரைக்கும் பிஜேபி கொண்டுகிட்டு வந்த திட்டங்கள்லாம் பாருங்களேன், அவங்க இந்த மாதிரி திட்டங்கள் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் சொன்ன திட்டங்கள்லாம் இப்போ அவங்களோட குரலா இருந்து ஒழிக்கிறாரு. அதே போலத்தான் ஆடு மாடு வளர்க்கறதையும் அவர் தொடர்ந்து தொழிலாக்கணும், அரசுடைமையாக்கணும், அரசு தொழிலாக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. நான் வந்தா அரசு வேலையாக்கிருவேன் என்று சொல்லிட்டு இருக்காரு. நம்ம போன காணொலியிலேயே சொல்றது, அவர் மீண்டும் மீண்டும் வந்து பிள்ளைங்க படிக்காம இருக்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் செஞ்சிட்டு இருக்காரு. ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு, புல்லு புடுங்கிறதுக்கு, பாத்தி வெட்டுறதுக்கு, விவசாயம் பண்றதுக்குன்ட்டு ஒரு கல்வி அறிவு தேவையில்லை. கண்ணுல பார்த்தா அந்த வேலையை செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு டெக்னிக்கல் தெரிஞ்சோ அந்த வேலை தான் டெக்னாலஜி தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. நீ வேலையை படிக்கலைன்னா உனக்கு நான் வேலை தந்துருவேன் அப்படின்னாக்க, இந்த வேலையெல்லாம் அரசுடைமை ஆக்கிருவேன்னாக்க, அப்ப எதுக்கு நீ ஆட்டோமேட்டிக்கா நீ வந்துட்டு குலத்தொழிலுக்கு கொண்டுட்டு வந்துடுற. ஆடு மாடு மேய்க்கிறதையும் பனைமரம் ஏறத்தையும் நீ வந்து குல தொழிலுக்கு கொண்டுட்டு வந்துடுற. எல்லாரும் படிக்காம விடுறது இருக்கிறதுக்கான அத்தனை வேலைகளையும் செஞ்சிடுற. அப்போ மீண்டும் மீண்டும் நம்ம வலியுறுத்தி எதுன்னாக்க, இந்த ஆளு வந்து பிஜேபியோட அவங்களோட ஒருபடி மேல போய் அவங்க சொன்னா இந்த மக்கள்கிட்ட மாற்றம் வராது என்று சொல்லி இந்த மாதிரி பிஜேபியோட குரலா வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிற ஒரு ஆள் யாருன்னா இந்த சீமான் தான். ஆடு மாடு மாநாடு நடத்தியாச்சு. அடுத்தது மரம் செடி கொடிக்கிட்டு எல்லாம் பேச போறாரு. இனிமே இவர் வந்து மனிதர்கள்ட்ட பேசவே போறதில்ல, அக்ரணிங்க கிட்ட தான் பேச போறாரு. ஏன்னா அவர் கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து மனநிலை மாறிட்டே இருக்காரு. சீக்கிரம் வந்து அவர் வந்து கீழ்ப்பாக்கத்துல கொண்டுட்டு போய் அட்மிட் பண்ணக்கூடிய நிலைமையா அவரே உருவாக்குவாருன்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க அந்த சங்கியாக மாறின அந்த சீமானோட உங்களுடைய கமெண்ட் என்னன்னு சொல்லுங்க. இந்த காணொலியை பகிர்ந்து உதவுங்க. நன்றி, வணக்கம்.